Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றுக்கான தேர்வு டார்கெட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்குரிய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கு. டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஃபர்ஸ்ட் கொஷின், தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மா நன்னன் அவர்கள். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலின் ஆசிரியர் மா நன்னன். இது வந்து பின்னாடி உங்களுக்கு அந்த அறிவை விரிவிசைன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க, அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் மொத்தம் வந்து மூன்று நூல்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நாம் ஏன் த தமிழ் காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முனைவர் சே சேதுமணி சாரி முனைவர் சேதுமணி மணியன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன் அவர்கள். பச்சை நிழல் வந்து உதயசங்கர் அவர்கள். இரண்டாவது கேள்வி, சுரும்புகள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சுரும்புகள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வண்டுகள். இது பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வேற என்ன அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மஞ்சை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். மஞ்சை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, தமிழ்தாய் வாழ்த்து பாடலின் ஆசிரியர் யார்? அதாவது தமிழ்தாய் வாழ்த்து நம்ம இப்போ பாடிட்டு இருக்கோம்ல, அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மனோன்மணியம் சுந்தரனார். அவர் எழுதிய நாடக நூல் தான் அது. ஸோ வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த பேரை இவருடைய பேரும் சேர்த்துக்குவாங்க. ஸோ மனோன்மணியம் பே சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது ஏறுவேன், ஓரிடத்தில் அமர்வேன், இந்த கூற்று யாருடையது? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திருவிகா. ஓகேங்களா? திருவிகாவுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், உரா அற்கு ஒரு நோய் இதில் எந்த வகையான அளபடை இடம்பெற்றுள்ளது? உரா அற்கு ஒரு நோய் இதில் எந்த வகையான அளபடை இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் என்றதை பார்க்கலாம். செய்யுளிசை அளபடை. அளபடை அப்படின்னாலே வந்து ஒரு நெடில் எழுத்து, அதுக்கு பின்னாடி குறில் எழுத்து வரும். இதுதான் வந்து செய்யுளிசை அளபடைக்கான ஒரு இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே வந்து மொத்தம் மூன்று இருக்கும். ஒன்று செய்யுளிசை, இன்னொன்று சொல்லிசை, இன்னொன்று இன்னிசை. இன்னிசை அப்படின்னா நீங்கள் வந்து எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா உம் அப்படின்னு வரும். இதே சொல்லிசை அப்படின்னா ஈ அப்படின்றது வரும். ஓகேங்களா? இது ரெண்டும் தவிர வேறு ஏதாவது வந்தால் அது செய்யுளிசை அப்படின்றத வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், உம்ன்றது வந்திருக்கா? வரல. ஓகே, வேற என்ன வரணும்னு சொன்னேன்? ஈன்றது வரணும்னு சொன்னேன். ஈயும் வரல, உம்முன்றது வரல. அப்போ ரெண்டுமே இல்லை. அப்போ இது என்னதான் இருக்கும்? கண்டிப்பாக செய்யுளிசையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அதாவது வந்து இந்த மூன்று சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மூன்று அளபடைகளும் வந்து எந்த வகைக்கு இது கீழே வரும் அப்படின்னா உயிரளபடைக்கு கீழே வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். கோலமாமயில் தோகை, தொகைன்னு சொல்லியிருக்காங்க. சாரி, இந்த இடத்துல தோகைன்னு வரணும். ஓகேங்களா? தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டு இசைக்கும். இது வந்து எந்த இது சாரி இந்த வரிகளுடைய ஆசிரியர் யார், எந்த நூலில் வந்து இந்த வரிகளை சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோலமாமையில் தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டு இசைக்கும், இந்த வரிகளின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் தமிழ் இன்பம் என்னும் நூலில் சொல்லியிருப்பாரு. தமிழ் இன்பம் அப்படின்ற நூல் தான் தமிழில் முதன் முதல்ல சாகித்ய அகாதமி வாங்கிய நூல். ஓகேங்களா? முதன் முதல்ல சாகித்ய அகாதமி தமிழ் இன்பம் வாங்கிய ஆண்டு எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லி இவரை சொல்வோம்.
நெக்ஸ்ட் கொஷின், குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட் கொஷின், குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர்ன்னு பார்க்கலாம். ஆன்சர் நா பார்த்தசாரதி அவர்கள். இவர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கு என்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடமும் புறமும், அதாவது வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதாவது ஒன்றும் இல்லை, திருப்பரங்குன்றத்தில் வந்து ரெண்டு சைடுமே வந்து அந்த நீர்நிலைகள் இருக்கும். நீர்நிலைகளில் என்ன இருக்கும், நான் வந்து என் ஃபேஸை பார்த்தேன்னா அப்படியே தெரியும். அப்போ கண்ணாடி மாதிரி இயற்கையாகவே கண்ணாடியாக அமைஞ்சிருக்கிறது அந்த நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? நெக்ஸ்ட் கொஷின், சந்த கவிமணி அப்படின்னு சொல்லி இவரை அழைப்போம். ஸோ இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுப்போம். ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சண்முக சுந்தரம். ஓகேங்களா? இவருடைய சிறப்பு பெயர்னு கேட்டாங்கன்னா சந்த கவிமணி. என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு தெளிவாக எழுதிக்கோங்க. இயற்பெயர்னு கேட்டாங்கன்னா சண்முக சுந்தரம். நெக்ஸ்ட் கொஷின், சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தேவநேய பாவாணர் அவர்கள். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து சொல்லை ஆராய்வதில் சிறந்தவர் அப்படின்னு பார்த்தாலுமே நம்மளுடைய தேவநேய பாவாணர் அவர்கள் தான். இவர் மொழி ஞாயிறு என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இவர் வந்து தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரம் முதலில் வந்து திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நுழாய் என்பது எதன் பிஞ்சு வகை? நுழாய் என்பது எதன் பிஞ்சு வகை? அதாவது இலை வகை என்ன, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெசிஃபிக் கேரக்டர் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொன்றா பிரிச்சிருப்பாங்க. அதில் பிஞ்சு வகை அப்படின்றதுக்கு கீழே இது வரும். ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இளம் பாக்கு. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? இளம் பாக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இளம் பாக்கு அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நுழாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட்பல வரிசைகள் அவற்றில் இல்லாத குறை. அதாவது நம்ம தமிழில் ஒரு பொருட்பல வரிசை வந்து இருக்கும், பல சொல் வரிசைன்றது. ஓகேங்களா? ஏன்னா ஒரே ஒரு பொருள் கொண்ட பல சொல்கள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா சூரியனுக்கு என்னென்ன பேர் இருக்கும்? ஞாயிறுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் வேற என்ன சொல்லுவோம்? எல்லின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நிறைய பெயர்கள் இருக்குது. கதிரவன், ரவி, நிறைய பெயர்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொருட்பல சொல் வரிசைகள் வந்து நம்ம தமிழில் இருக்கிற மாதிரி மற்றதுல இருக்காது. இல்லாத குறை எந்த தமிழ் அறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் தான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க. ஓகேங்களா? இதுக்குரிய ஆன்சர்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் பத்து மார்க்குக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.